ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி ரொம்பவே ஹாப்பியான ஒரு விஷயங்க. ஸோ இது வந்துட்டு அல்லி தொட்டி, தாமரை தொட்டி நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, இதில் வந்துட்டு ஒரே ஒரு ஜோடி மீன் விட்டுருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு இங்கே வந்து ஃபுல்லாகவே பாசி படிஞ்சனால நம்ம வந்து பெருசாக கவனிக்க முடியல. ஸோ இன்றைக்கி வந்து தண்ணியை வந்து நல்லா ஃபில் பண்ணிவிட்டு இப்போ பார்க்குறேன். உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. இது ஃபுல்லாமே வந்து மீன் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக உங்களுக்கு இந்த கு மூவ் ஆகுறது தெரியும்னு நினைக்கிறேன். குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அவ்வளோ மீனுங்க. அதுவும் ஃபுல்லாகவே பிளாக்காக இருக்கனால பெருசாக தெரியல. இந்த தண்ணியில் வந்துட்டு அந்த நிழல் படுறதுனால உங்களுக்கு அதுதான் தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ மீன் ஃபுல்லாமே வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அது அவ்வளோ அவ்வளோ மீன் இருக்குது. கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது மீனுக்கு மேலே இதில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தாமரை தொட்டி வைக்கும்போது நம்ம வந்து நிறைய மீன் ஜோடி வாங்கி விடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இதில் வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு நாலு ஜோடி அஞ்சு ஜோடி ஒவ்வொரு தொட்டிலையும் விட்டேன். ஒரு சில தொட்டியில் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா அடுத்த நாளே அடுத்த நாள் இல்லைனா அதுக்கு ரெண்டாவது நாளே வந்துட்டு நிறைய மீன் வந்து செத்து போச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு சில மீன்கள் மட்டும்தான் வந்துட்டு அது வந்து நிறைய குட்டி போடும். ஸோ இந்த மாதிரியான மீன்களை வந்து நம்ம எடுத்து எடுத்து நிறைய ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். எவ்வளோ வேணுமோ நம்ம அந்தளவுக்கு தொட்டிகளில் போட்டுக்கலாம். ஸோ இது எதுக்கு போடுறோம் அப்படின்னா, மீன் தண்ணி இருக்கு இல்லையா, ஒரு நல்ல ஒரு என்பிகே ஃபர்டிலைசர். ஸோ இது இந்த தொட்டி நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இந்த தண்ணியை கீழே ஊற்றாமல் எல்லா செடிகளுக்கும் ஊற்றலாங்க. அவ்வளோ அவ்வளோ நிறைய என்பிகே வந்துட்டு இந்த தண்ணியில் இருக்கும். ஸோ மீனோட வேஸ்ட் வந்துட்டு அவ்வளோ நைட்ரஜன், பொட்டாசியம், ஃபாஸ்பரஸ் தரக்கூடிய உரம். இதெல்லாம் வந்துட்டு நல்லா நமக்கு பஞ்சகாவியம், மீன் அமிலம்லாம் யூஸ் பண்ணுவாங்களே, ஸோ அதெல்லாம் யூ கொடுத்தோம்னா என்ன ரிசல்ட் இருக்குமோ அதே எஃபெக்ட் வந்து இந்த அழுக்கு தண்ணியிலையுமே இருக்கும். ஸோ உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்து உங்களோட செடிகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக வந்து நீங்கள் இந்த மாதிரியான மீன் தொட்டிகள் இல்லைன்னா இந்த மாதிரி அள்ளிப்பா அள்ளி தொட்டி இல்லைன்னா தாமரை தொட்டி கூட ஒரு தொட்டி கூட நீங்கள் வச்சு வளர்க்கலாம். ஸோ இந்த தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபர்டிலைசருங்க. இந்த மீன் எல்லாத்தையுமே வந்து பிடிச்சி ஒவ்வொரு தொட்டிலையும் வந்து நம்ம போட்டுறணும். இதில் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கீழே பாருங்கள், நிறைய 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 மீன் இருக்கு இல்லையா. இது வந்து ரொம்ப கம்மி, ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் அந்த மாதிரி தான் இருக்கும்னு வைங்களேன். ஸோ இந்த தண்ணி கலரே வந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும், அவ்வளோவுமே வந்து மீன் வேஸ்ட் இதில் இருக்குது. இதில் வந்து நம்ம தாமரையோ அல்லியோ வளர்க்கும்போது அவ்வளோ சூப்பராக வந்து அந்த பூக்கள் வந்து பூக்கும்.
ஸோ இந்த செ இந்த தாமரை தொட்டி, ஐ மீன் தாமரையோ இல்லை அல்லிப்பூவோ வளர்கிறதுக்கு தேவையான என்பிகே வந்துட்டு இந்த மீனோட வேஸ்ட்டில் இருக்கிறனால இதுவும் வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து பூக்கள் வைக்கும். அதே மாதிரி அந்த இலையெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ இந்த மாதிரி இலையெல்லாம் வந்து பழுத்து காஞ்சு அழுகி போகிற ஸ்டேஜில் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாத்தையுமே வந்து மீன் வந்து சாப்பிட்டுக்கும். ஸோ இது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு தேவையானது அது கொடுக்கும், அதுக்கு தேவையானது இது கொடுக்கும் அப்படின்னு ஒரு இன்டர் கனெக்டடோ கனெக்ஷனோடு தான் இந்த இது எல்லாமே இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி தண்ணி நம்ம வைக்கும்போது மீன் தொந்தரவு, மீன் தண்ணியில் பார்த்துட்டிங்கன்னா அந்த கொசு தொல்லையெல்லாம் இருக்கும்ல, கொசு புழுக்கள் எல்லாமே வராமல் இருக்கிறதுக்கும் இந்த மீன் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தண்ணியை பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்கக்கூடிய எல்லா செடிகளுக்குமே நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ நம்ம வந்து வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது மந்த்லி ஒன்ஸ் நம்ம அந்த தொட்டியை க்ளீன் பண்ணாலும் மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கனாலே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த உரங்களை பொறுத்த அளவில் நம்ம வந்துட்டு ஒரு வாரம் பஞ்சகாவியம், ஒரு வாரம் மீன் அமிலம் அந்த மாதிரி கொடுக்கும்போது ஒரு வாரம் வந்து இந்த இந்த தண்ணீருமே கொடுக்கலாம். ஸோ இந்த மீனோட வேஸ்ட் தண்ணி இருக்கு இல்லையா, ஸோ அதை கொடுத்தாலுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுக்கும். ஸோ இதெல்லாமே வந்து காஸ்ட் எஃபெக்டிவான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தொட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் வந்துட்டு நீங்கள் தாமரை வளர்த்துக்கலாம். உங்களுக்கு இப்போ வந்து நிறையா தாமரை கிழங்குகள் கிடைக்கிது இல்லையா, ஸோ அது வந்துட்டு நமக்கு இந்த சீசனில் நல்லா பூக்கள் வைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பூக்களும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த தண்ணியில் வந்துட்டு நீங்கள் மீன் விடும்போது உங்களுக்கு வந்து ஃபர்டிலைசர் செலவு அப்படிங்கிறது கம்மி. இதில் வந்து நீங்கள் டிஏபி போட வேண்டாம், இல்லைன்னா மாட்டு எரு அந்த மாதிரி எந்த ஒரு ஃபர்டிலைசருமே யூஸ் பண்ண வேண்டாம். நம்ம வந்து நார்மலாக இந்த மீன் விட்டாலே அவ்வளோ ஃபர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கான சமம். இது இல்லாமல் நீங்கள் வந்து அசோலாவும் யூஸ் பண்ணுறீங்க, இதில் போட்டு அசோலா போட்டு வளர்க்குறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து இதுவுமே வந்து நல்ல ஒரு உரமாக மாறும். இதை வந்துட்டு நீங்கள் செடிகளுக்கு எடுத்து அப்படியே கொடுத்தீங்கனாலுமே இதுவும் சூப்பரான ஒரு என்பிகே ஃபர்டிலைசர் தான். ஸோ இது வந்து ஒரே தொட்டி தான், ஆனால் இதில் வந்து மூணு பெனிஃபிட் இருக்கும். ஸோ இது உங்களுக்கு இந்த மாதிரி தாமரை பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா கூட ஒரு தொட்டியில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பூக்கள் இல்லைன்னா கூட இந்த மாதிரி ஃபர்டிலைசர்ஸ் கிடைக்கிறதுக்கான நல்ல ஒரு ஆப்ஷன் இது. ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.